விடை கிடைத்துவிட்டது. ஆசிரியர் பாரத தேவி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில நம்ம கதிர்க்கு ரஞ்சனி மேல ஏதோ ஒரு பெரிய வருத்தமும் இல்லைங்க, வருத்தம்னு கூட அதை சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அவளை பார்த்தாலே அவனுக்கு குமரிக்கிட்டு வர்ற அந்த கோபம் இருக்கே, அது அவளை பார்த்த உடனே அவளை அவமானப்படுத்தணும், அவளை தள்ளி நிறுத்தணும், விலகி நிறுத்தணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை கொண்டு வருது. அதுக்கு காரணம் தான் என்ன? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க வாங்க கதைக்குள்ள போகலாம். கோயிலுக்கு வந்த இடத்துல ஏன் கதிர் உனக்கு இவ்வளவு கோபம் வருது? அதுவும் பாவம் ரஞ்சினி என்ன சொல்லிட்டான்னு அவன் மேல இப்படி எரிஞ்சு விழுற? எப்பவும் எதையாவது சொல்லி கலகலவென்று சிரிச்சுக்கிட்டே இருக்கிறவ நீ பேசுனதை கேட்டதும் அவன் முகமே வாடி போச்சு பாத்தியா என்று அம்மா சொன்னதும் அவனுக்கு சந்தோஷமா இருந்தது. இனி அவள் தன் முகத்தில் முழிக்கவும் கூடாது, பேசவும் கூடாது. அதற்காகவே அவன் அவளை காணும் போதெல்லாம் தன்னுடைய பேச்சாலும் பார்வையாலும் விரட்டி அடிப்பான். இப்படி நினைத்த பிறகுதான் அவனுக்குள் குரூர திருப்தி உண்டாயிற்று. பா, என்ன ஒரு திருப்தி பாருங்க. லலிதாவிற்கு கோபமாய் வந்தது. அத்தை கைப்பிடிக்குள் இருக்கும் தன் கையை வெடுக்கென்று பிடுங்கிக் கொள்ள வேண்டும் போல இருந்தது. தன் மனநிலை புரியாமல் அன்பை காட்டுகிறேன் என்ற பெயரில் தன் தோளோடு தோள் உரசியவாறு தன்னுடனேயே ஒட்டிக்கொண்டு அலையும் அத்தையை பார்க்கையில், இதெல்லாம் எனக்கு பிடிக்காத அத்தை, என்னை கொஞ்சம் தனிமையில விடுங்க என்று கத்த வேண்டும் போல் இருந்தது. ஆனால் அந்த வார்த்தைகள் அவள் தொண்டையிலேயே இறுகி போய்விட்டது. மனித வாசம் தெரிந்ததும் நீர்க்குமிழிகளோடு குளத்தின் படிக்கட்டுகளின் ஓரங்களில் வாயை திறந்தவாறு நிறைய மீன்கள் மொய்த்துக் கொண்டிருந்தன. ராஜேஸ்வரி சோற்றை அள்ளி குளத்தில் வீசி எறிந்தாள். அந்த சோற்றுக்காக மீன்கள் குவிந்தன. கௌரியும் தன் கட்டு சாதத்தை அவிழ்த்து ஒரு கைப்பிடி சோற்றை அள்ளி போட மீன்கள் பாய்ந்து வந்து சலசலத்தன. லலிதா இதையே சாக்காக வைத்து மெல்ல எழுந்தாள். அத்தை, நீங்க சாப்பாடு ரெடி பண்ணுங்க, நான் இதோ வந்துடுறேன் என்று புறப்பட்ட லலிதாவின் கைகளை மீண்டும் பற்றி கொண்டாள் கௌரி. இதோ பாரு லலிதா, கணவனும் மனைவியுமாக போறவங்க தான் முதல்ல சாப்பிடணும். நீ உட்காரு, நான் போய் கதிரை கூட்டிட்டு வாரேன் என்று புறப்பட்டவளை தடுத்தாள் லலிதா. நீங்க இருங்க அத்தை, நான் போய் கூட்டிட்டு வாரேன் என்று புறப்பட்டாள். லலிதா சொன்னதை கேட்டு கௌரியின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. என்னத்த அப்படி பாக்குறீங்க? கதிரையா கூப்பிட போற? ஆமா, அதுல ஏதாவது தப்பு இருக்கா அத்தை? தப்பு ஒண்ணுமில்ல. ஆமா, இது வரைக்கும் நீ கதிர் கூட பேசுனத நான் பார்த்ததே இல்லையே.
என்னத்தை இப்படி சொல்றீங்க? எப்பவும் நம்ம வீட்டுக்கு வாரவர் தானே. சரி, நீ கூட்டிட்டு வந்தா நல்லதுதான், போய் கூட்டிட்டு வா என்றாள் கௌரி. லலிதா அத்தையின் பிடியிலிருந்து தப்பித்ததே பெரிய காரியம் என்று நினைத்தவாறு குளத்தங்கரையை விட்டுவிட்டு கோவில் பக்கமாய் வந்தாள். தன் விஷயத்தை பற்றி பேசுவதற்காக கௌரியிடம் சாப்பிடுவதற்காக கதிரை கூட்டிட்டு வாரேன் என்று சொன்ன பொய்யை நினைத்து கண் கலங்கினாள் லலிதா. ரொம்ப நம்பிக்கையுடனும் சந்தோஷத்துடனும் தன் மகன் கதிரை கல்யாணத்தை பற்றி நிறைய கனவுகளோடு இருப்பார்களே அத்தையும் மாமாவும். ஆனால் நடக்கப் போவதோ கல்யாணம் இல்லை. அவளால் நிச்சயமாய் கதிருக்கு துரோகம் செய்ய முடியாது. இதோ இந்த நிமிஷமே கதிரிடம் தன் விஷயத்தை சொல்லிவிட வேண்டும். இனியும் காலம் தாழ்த்த கூடாது என்று நினைத்தவள் அனலாய் கொதித்துக் கொண்டிருந்த உடம்பை கூட பொருட்படுத்தாமல் கோயில் மொத்தமும் சுற்றி சுற்றி தேடினாள். அவள் கண்கள் அவனை தேடி தவித்தன. அவள் குதிரை மீது கம்பீரமாய் வீற்றிருக்கும் ஐயனாரிடம் மனமுருகி வேண்டினாள். கடவுளே, கதிரை என் முன்னால் நிறுத்து. என் நிலையை பற்றி அவனிடம் சொல்வதற்கான தைரியத்தையும் கொடு. என்னை துரோகியாக மாற்றி விடாதே என்று கண்மூடி கைகூப்பி நின்றாள். என்ன லலிதா, சாமி கிட்ட தனியா வந்து என்னமோ வேண்டிக்கிற மாதிரி இருக்கு, அப்படி என்னதான் வேண்டிக்கிறேன் என்று கேட்டவாறு தன் முன்னால் நின்ற துரைசாமியை பார்க்கவும் அவளுக்கு குப்பென்று வியர்த்தது. இந்த அத்தையும் மாமாவும் சொல்லி வச்ச மாதிரி தன்னையே சுத்திக்கிட்டு இருக்காங்களே, என்னம்மா எதுவுமே பேசாம நிக்கிற என்று மீண்டும் துரைசாமி கேட்க, அது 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 ஒண்ணும் இல்லைங்க மாமா, கதிர் இங்க எங்கேயாவது இருந்தா அத்தையை கூப்பிட்டுட்டு வர சொன்னாங்க என்றாள். நானும் அப்படித்தாம்மா நினைச்சிருந்தேன். ஆனா இங்க ரெண்டு பேரும் பைக்ல சாமி கும்பிட வந்தாங்க. நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஏன் கெஞ்சி கூட பார்த்துட்டேன். ஆனா அவன் நான் சொன்னதை காதுலயே வாங்கி கிடல. நான் இவங்க கிட்ட லிஃப்ட் கேட்டு வீட்டுக்கு போறேன்பான்னு நீங்க மெல்ல வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாம்மா என்றார் துரைசாமி. ஒளிச்சுடராக தனக்குள் இருந்த ஒரே ஒரு நம்பிக்கையும் தகர்ந்து போன துக்கத்தில் விம்மியவாறு அப்படியே தரையில் சாய்ந்தாள் லலிதா. லலிதா, லலிதா என்று துரைசாமி அலற குளக்கரையில் சாப்பிட்டு கொண்டு இருந்தவர்கள் சாப்பாட்டில் கை வைத்தவர்களுமாக எல்லோரும் என்ன என்ன என்று ஓடி வந்தார்கள். துரைசாமி பரபரத்தார். எல்லோரும் சீக்கிரம் வாங்க, கார்ல ஏறுங்க, நம்ம யாரும் வீட்டுக்கு போகல, லலிதாவை கூட்டிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறோம் என்றதும் தீக்குழிக்குள் விழுந்தவள் போல் துடித்து போனாள் ராஜேஸ்வரி.
எந்த விஷயத்தை கல்யாணம் ஆகும் வரை மூடி மறைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அது நடந்து விடுமோ? ஆஸ்பத்திரி என்று போனால் ஒரே நிமிஷத்தில் குட்டு வெளிப்பட்டு போகுமே. அதற்கு பிறகு கல்யாணமாவது காட்சியாவது. அண்ணனின் ஜோசியத்தின் நம்பிக்கையும் அவனின் பிடிவாதத்தையும் அவள் நன்றாகவே அறிவாள். எல்லாரும் கார்ல ஏறுங்க ஏறுங்கன்னு சொன்னல, ஏன் இப்படியே நிக்கிறீங்க என்று துரைசாமி பரபரக்க, அதெல்லாம் ஒன்னும் வேண்டானே என்று சொல்லிக்கொண்டே பாய்ந்து வந்து மகளை அள்ளி மடியில் போட்டுக்கொண்டு ரஞ்சனி கொண்டு வந்த தண்ணியை எரிச்சலோடு அள்ளி சல் என்று லலிதா முகத்தில் தெளிக்கவும் சடக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள் லலிதா. என்ன நடந்தது என்றே ஒரு நிமிஷம் அவளுக்கு புரியவில்லை. எல்லோரையும் மிரள மிரள பார்த்தாள். அவள் பார்வை துரைசாமியின் முகத்தில் வந்து நிலைக்கவும் அவளுக்கு சற்று முன் நடந்த விஷயங்கள் அனைத்தும் ஞாபகத்துக்கு வந்துவிட்டது. உடனே சாரி மாமா சாரி என்றவாறே அவசரமாய் எழுந்து நிற்க முயன்றவள் கொஞ்சமாய் தடுமாறினாள். ராஜேஸ்வரி மகளை அணைத்து பிடித்து கொண்டாள். அண்ணா, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவளுக்கு ஏற்கனவே ஜுரம், காலையில இருந்தே உடம்பு கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அன்னிக்கிட்ட கூட கேட்டு பாருங்க என்று கௌரியையும் சாட்சி கலைத்தாள். ஆமாங்க, காலையில நான் அவளை தொட்டேன், அப்படியே அனல் பறந்துச்சு. அடா ஆமா மாமா, அம்மா கூட அதுலதான் காப்பி போட்டாங்கன்னா பாத்துக்கங்களேன் என்றாள் ரஞ்சினி. கோபத்தில் கலன்று கொண்டிருந்த துரைசாமியின் முகம் கூட சிரிப்பால் கொஞ்சமாய் மலர்ந்தது. ஆனால் ராஜேஸ்வரி, வாய மூடடி, என்ன எதை பேசுறதுனே தெரியாம என்று அதட்டினாள். அவளை எதுக்காக நீ அதற்றே ராஜி? கோயிலுக்கு வந்த இடத்துல கொஞ்சம் கலகலப்பா இருக்கணும்னா அது நம்ம ரஞ்சனியால தான் என்றார் துரைசாமி. வாங்க வாங்க, எல்லாரும் அப்படி அப்படியே சாப்பாட்டை போட்டுட்டு வந்துட்டோம். மீனுங்கிற இருக்கிற இருப்பை பார்த்தா கரையேறி வந்து எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டுரும் போல இருக்கு. வாங்க நம்ம அதுக்கு முன்னால போய் சாப்பிட்டுடுவோம் என்று சதாசிவம் பரபரக்க லலிதாவிலிருந்து எல்லோரும் சிரித்தார்கள். ஆனால் ராஜேஸ்வரி மட்டும் அவளை முறைத்து பார்த்தாள். விடிந்தால் கல்யாணம். லலிதா எவ்வளவோ முயற்சித்தும் தவியாய் தவித்தும் கூட அவள் கையை மீறியவாறு நாட்கள் கடந்து கொண்டே போக கல்யாண நாள் இதோ வந்துவிட்டது. கோயிலில் இருந்து வந்த பிறகு கதிரை அவளால் ஒரு முறை கூட பார்க்கவே முடியவில்லை. இப்போது வீடு முழுக்க உறவினர்களும் தெரிந்தவர்களுமாக அவளால் தனிமையை நினைத்து கூட பார்க்க முடியாமல் மனசாட்சியின் உறுத்தலோடு முகம் வெளுக்க உட்கார்ந்திருந்தாள். அடிவயிறு நெருப்புச் சட்டியாய் கொதித்தது. நாட்டிலேயே மிகவும் நம்பிக்கை துரோகியாக தான் ஒருத்தி மட்டுமே இருப்பதாய் உணர்ந்தாள். அதீத இருட்டில் பிணம் எரியும் சுடுகாட்டில் தான் மட்டுமே உட்கார்ந்திருப்பதைப் போல அச்சத்தையும் பீதியையும் அவளுக்குள் எழுப்பிக் கொண்டிருந்த இந்த கல்யாணம் கொஞ்சம் தைரியமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அவளால் இருக்க முடியவில்லை.
அவளின் மனசாட்சி கொடிய ராஜநாகத்தின் சீரலாய் அவளுக்குள் ஒன்றி போய் அவளை விரட்டிக் கொண்டே இருந்தது. இப்படி நடந்த விஷயத்தை மறைத்து கொண்டே போவதால் இன்னும் கொஞ்ச நாளில் தான் மட்டுமல்ல தன் குடும்பமே எல்லார் முன்பும் அவமானப்பட்டு நிற்பது போல் தோன்றியது. இவளுடைய உண்மையான முகம் மட்டும் வெளியே தெரிந்தால் அவர்களுடைய சந்தோஷமான சின்ன குடும்பம் சின்ன பின்னாப்பட்டு அழிந்து போகுமோ? தன்னை இன்னும் சின்ன குழந்தையாய் நினைத்து தோள் அணைத்து மடியில் உட்கார வைக்கும் வெகுளியான அப்பாவை நினைக்கையில் அவளுக்குள் கண்ணீர் ஊற்று பெருகியது. பொறுமைக்கு பெண்களை எடுத்துக்காட்டாக சொல்வார்கள். இல்லை, நிச்சயமாக இல்லை. பொறுமை இருந்திருந்தால் ஒரு பத்து நிமிஷத்தின் சந்தோஷத்திற்காக தன்னை பறிகொடுத்து விட்டு இப்போது மொத்த குடும்பத்தையும் பறிகொடுத்து அவமானத்தையும் அல்லவா சுமக்கப் போகிறாள். பொறுமை வேண்டும், இன்னும் நிறைய பொறுமை வேண்டும். ஆண்களின் அதுவும் தன் மீது ஆசைப்பட்டுகிற தன் காதலிக்கிற ஆண்களை தவிர்க்கிற அளவுக்கு பொறுமை வேண்டும் என்று நினைத்த லலிதாவிற்கு குமுறி குமுறி அழ வேண்டும் போல் இருந்தது. இப்போது அழ முடியுமா? ஒரு விம்மல் போட்டாலே தன்னை சுற்றி ஆயிரம் பேர் சூழ்ந்து கொண்டு ஆயிரம் கேள்வி கேட்பார்கள். அத்தனை பேருக்கும் பதில் சொல்ல தன்னால் முடியுமா? முதலில் அதற்கு தான் தகுதியானவள் தானா? என்ன ஓட்டங்கள் அவளை புண்ணின் ஈயாய் மொய்த்து எடுக்க அவள் அதை பொறுக்க மாட்டாமல் எழுந்தாள். திறந்திருந்த ஜன்னல் வழியே வானத்தை நோக்கினாள். கருப்புகள் திரண்டிருந்த வானத்தில் விண்மீன்கள் தீப்பொறிகளாய் மினுக்கும் போட்டுக் கொண்டிருந்தன. அவைகளை பார்க்க தானும் ஒரு விண்மீனாய் மாறி வானத்திற்கு போய் நிரந்தரமாக தங்கிவிடக் கூடாதா என்ற ஆசை தோன்றியது. என்னோட எந்த ஆசை தான் நிறைவேறியிருக்கு? எந்த இந்த ஆசை நிறைவேறதுக்கு? ஆசைகள் நிறைவேறாம போனாலும் பரவாயில்ல, ஆனா அலங்கோலமா போயிடுச்சே. இவள் பலத்த சிந்தனையில் இருக்க அம்மா கதவை திறந்ததும் அவள் கூப்பிடுவதும் இவளுக்கு கேட்கவே இல்லை. ராஜேஸ்வரி வந்து லலிதா என்று இவள் தோளை தொட்டவள் பிறகு இவளை ஒதுக்கிவிட்டு ஜன்னல் வழியே வெளியே நோக்கினாள். கல்யாணத்துக்காக போட்டிருந்த சீரியல் பல்புகளின் வெளிச்சம் வாசலில் படிந்திருந்த இருட்டை விரட்டி கொண்டிருந்தது. ஜன்னல் வழியே வெளியே பார்த்துவிட்டு, இந்நேரத்துக்கு எதுக்காக ஜன்னல்ல வந்து நிக்கிறே, கதிரை எதிர்பார்த்துட்டு இருக்கியா என்று ராஜேஸ்வரி கேட்டதும் அம்மா என்று அலறினாள் லலிதா. எனக்கு தெரியும் நீ அவனை வர சொல்லி இருப்பே. அம்மா, கோயில்லேயே நீ அவனை தேடிக்கிட்டு இருந்தேனும் எனக்கு தெரியும். அம்மா, விடிஞ்சா கல்யாணம், ஊரும் உறவும் திரண்டு வந்திருக்காங்க. அதுவும் இல்லாம இது நம்ம வீடு கிடையாது, கல்யாண மண்டபம், ஞாபகம் இருக்கட்டும். ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட பேப்பர்காரனும் டிவிக்காரனும் சேர்ந்து அதை பெருசுபடுத்தி ஊரும் உலகமும் சிரிக்க வச்சிடுவாங்க. விதி வகுத்த வழியேன்னு போவதுதான் நமக்கு நல்லது.
விதிவகுத்த பாதையை விட்டுட்டு வேற பாதை வழியே போகணும்னு நினைச்சோம்னா வாழ்க்கையே தொலைஞ்சு போயிடும். இந்தா இந்த பாலை குடிச்சிட்டு படு. எனக்கு பால் வேண்டாமா, காலையில இருந்து நீ ஒன்றும் சாப்பிடல. இப்படி சாப்பிடாம இருந்தா நாளைக்கு மணவரையில உட்காரும்போது மயக்கம் போட்டு விழுந்து கிடப்ப. அப்போ உன்னை கார் வச்சு ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போக மாட்டாங்க. கல்யாண கூடத்துல யாராவது ஒரு டாக்டர் வந்திருப்பாரு. உன் கையை பிடிச்சு பார்த்துட்டு உண்மையை சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோ, போதும். உன்னோட இந்த ரெண்டு மாசமா நான் பட்ட அவஸ்தையெல்லாம் போதும். உன் கழுத்துல தாலி விழுற வரைக்குமாவது உன் உடம்புக்கு தெம்பும் தைரியமும் வேணுமில்ல. அதனாலதான் பாலை குடின்னு சொல்றேன். ம், குடி என்று ஒரு அதட்டல் போட்டதும் மடமடவென்று பாலை குடித்து முடித்தாள் லலிதா. பாலை குடித்ததுமே தூக்கம் கண்ணை இருட்டி கொண்டு வந்தது. அவளுக்கு ஆச்சரியமாயிருந்தது. கடந்த ஒரு மாதமாகவே தூக்கம் அவளை அண்ட மறுத்து தூரத்தில் நின்று வேடிக்கை பார்த்தவாறு சிரித்துக் கொண்டிருந்தது. ஆனால் இப்போது இரண்டு கொட்டாவிகள் பறித்தோடு தூக்கம் அவளை தடுமாற வைத்தது. தலைகாணியை கூட தேடாமல் அப்படியே தரையில் படுத்தாள். அடுத்த நிமிஷம் எந்த கவலையும் இல்லாமல் ஒரு சின்ன குழந்தையாக தூங்கி போனாள். அவளுக்கு தெரியாது தனது அம்மா அந்த பாலில் ஒரு தூக்க மாத்திரையை கலந்திருந்தாள் என்று. தெரிந்தவர்களும் தெரியாதவர்களுமாக ஆட்கள் வந்தவாறு மண்டபத்தை நிறைத்துக் கொண்டிருந்தார்கள். எல்லோரையும் வரவேற்பதிலிருந்து கல்யாணத்துக்கான பொருட்களை எடுத்துக் கொடுப்பதிலிருந்து ராஜேஸ்வரி மூச்சு கூட விட முடியாமல் பரபரத்துக் கொண்டிருந்தாள். ஆனாலும் அவள் மனதில் எந்த நேரத்தில் என்ன நடக்குமோ, இந்த லலிதா கதிருக்கு துரோகம் செய்து விடக்கூடாது என்ற தியாகத்தில் எதையாவது அசட்டுத்தனமாக செய்ய அது எவ்வளவு பெரிய அவமானத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் என்று நினைத்து நினைத்து நெஞ்சம் மருகி நின்றாள் ராஜேஸ்வரி. லலிதாவின் கழுத்தில் தாலி விழும் வரை மகளை தன் கைக்குள் பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவள் மனம் தவித்தது. அதோடு இன்னொரு பக்கம் கதிருக்கு தானும் சேர்ந்து துரோகம் செய்கிறோம் என்று மனசாட்சியின் உறுத்தலும் அவள் நெஞ்சத்தை கூறு போட்டு வறுத்தது. ஆனாலும் அவள் ஒரு தாய். மகளின் தவறை மூடி மறைக்கத்தான் அவளுக்கு தோன்றும். அது மட்டுமில்லாமல் தன் குடும்ப கௌரவத்தை காக்க வேண்டிய பொறுப்பு மிக்க தலைவி அவள். இது என்ன சினிமாவா? தன் குடும்பத்தில் நடக்கும் அவலங்களையெல்லாம் அந்த கல்யாண மண்டபத்தில் சொல்லிவிட்டு கண்ணீரை துடைத்தவாறே வணக்கம் என்று வார்த்தையோடு திரைப்படத்தை முடிப்பதற்கு தப்பு என்பது தன் மகள் மீது மட்டும் இல்லையே, தன் அண்ணன் குடும்பத்தார் மீதும் இருக்கிறதே என்ற எண்ணத்தோடு அடிக்கடி லலிதாவின் அறையையும் எட்டி பார்த்தவாறே இதயச் சுமையோடு நடந்து கொண்டிருந்தாள் ராஜேஸ்வரி. நேற்று கல்யாண மண்டபத்திற்கு வந்து சேர்ந்த சில மணி நேரத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்று ராஜேஸ்வரியை இப்படி மகளுக்கு தூக்க மாத்திரையை கொடுக்கும் அளவுக்கு பயமுறுத்தி இருந்தது.
மண்டபத்திற்கு வந்ததும் லலிதாவை ரஞ்சனியோடு மணப்பெண் அறைக்கு அனுப்பிவிட்டு வண்டியிலிருந்து தாங்கள் கொண்டு வந்த சாமான்களை சரிபார்த்து கொண்டிருந்தாள். தற்செயலாக திரும்பிய போது தன் கணவர் கதிர் தங்கியிருக்கும் அறையை நோக்கி செல்வது தெரிந்தது. என்ன விஷயம், மாப்பிள்ளையின் அறைக்கு இவர் எதற்காக போகிறார் என்று நினைத்தவள் அக்கம் பக்கம் பார்த்து கொண்டே அவரை நெருங்கினாள். எதுக்காக இப்ப கதிர் தங்கியிருக்கிற அறைக்கு போறீங்க என்று கேட்டதும் சதாசிவம் அசட்டுத்தனமாய் சிரித்தார். நம்ம லலிதா அவர்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமாம். இந்த கல்யாணம் பேசின நாளிலிருந்தே அவரை சந்திக்கணும்னு நினைக்கிறாளாம், முடியலையாம். தான் கதிரை பார்த்து என்னை கூட்டிட்டு வர சொன்னா என்று சொன்னதும் ராஜேஸ்வரிக்கு கோபம் பொங்கியது. நீங்க அவரை கூப்பிட வேண்டாம், நாளைக்கு அவர் கூட அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிரும், அப்ப அவ எதுனாலும் பேசிக்கட்டும், இனிமே அவ சொன்னான்னு இப்படி ஒரு வேலையை செய்யாதீங்க என்றாள். அதோடு தியாகம் என்ற பெயரில் இனியும் தன் மகள் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாலேயே கதிரை சந்திப்பதும் தன்னை பற்றிய உண்மையை சொல்வதுமான விபரீதம் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்றுதான் அவளுக்கு பாலில் தூக்க மாத்திரையை கலக்கினாள். இன்னும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கும் லலிதாவை பார்த்து, பானு என்னடி இவ ஒரு கல்யாண பொண்ணு மறுநாள் தனக்கு நடக்க போற கல்யாணத்தையும் புதுசா அறிமுக போற போற கணவனை நினைச்சு தூங்காம தவிச்சிட்டு இருப்பான்னு பார்த்தா இவ என்னன்னா யாருக்கோ ஒருத்தருக்கு நடக்க போற கல்யாணம் மாதிரி ஆறு மணிக்கு மேல ஆகியும் இன்னும் தூங்கிட்டு இருக்கா. இவ இப்படி தூங்குறது தெரிஞ்சா கல்யாண மாப்பிள்ள கோபத்துல வேற ஒருத்தி கழுத்துல தாலி கட்டுனாலும் கட்டிடுவாரு என்று சொல்ல, அதெல்லாம் ஒன்னும் கட்ட மாட்டாரு, சின்ன வயசுலயே பேசி வச்ச கல்யாணமாக்கும் என்ற கல்பனா லலிதாவை தட்டி எழுப்பினாள். அடுத்தவள் தட்டி எழுப்பும் வரை இவ்வளவு நேரம் அடித்து போட்ட மாதிரி தூங்கியதை நினைத்து பார்த்த லலிதாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படியே இந்த கல்யாணம் முடியும் வரை தூங்கிக் கொண்டிருந்தால் எவ்வளவு நிம்மதியாக இருக்கும் என்று நினைத்தவளுக்கு அதிசயமாக கல்யாண நினைப்பே மறந்து போயிருந்தது. என்ன பானு, லலிதா எந்திரிச்சாளா இல்லையா, இல்ல என்ன தூங்கிட்டு தான் இருக்காளா என்று கேட்டவாறே ராஜேஸ்வரி அந்த அறைக்குள் வர, இதோ இப்பதான் ஆண்டி எழுப்பி விட்டேன். அப்பவும் ஒரு கல்யாண பொண்ணு இப்படியா தூங்குவா, என்னால எல்லாம் இப்படி தூங்க முடியாதுப்பா என்றாள் பானு. சரி சரி, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரம் அவளை பச்சை தண்ணியில குளிக்க சொல்லுங்க, அப்பதான் தூக்க கலக்கம் பளிச்சுன்னு விடும் என்றவள், மேக்கப் போடுற பொண்ணு வந்தாச்சா என்றாள் ராஜேஸ்வரி. உடனே, ஐயோ ஆண்டி, உங்க மக லலிதா மேக்கப் எல்லாம் ஒன்றும் வேண்டாம், இருக்கிற அழகே போதும்னு சொல்லிட்டா என்றாள் வசந்தி. ராஜேஸ்வரி ஆதங்கப்பட்டாள். என்ன பொண்ணு இவ இப்படி இருக்கா? நீங்க கவலைய விடுங்க ஆண்டி, நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? இப்பெல்லாம் மேக்கப்காரங்க வாரணும்னு அவசியமே இல்லை. ஒவ்வொரு பொண்ணும் கோர்ஸுக்கு போகாமலே மேக்கப்காரெல்லாம் தான் வாங்கிட்டு இருக்காங்க. என்னமோ செய்யுங்க, ஆனா மாப்பிள்ளை மணவரையில வந்து உட்கார்ந்த மறு நிமிஷமே இவ வந்து பக்கத்துல உட்காரணும். பிறந்ததுல இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்த பொண்ணு மாப்பிள்ளை தானே, நீங்க பேசாம இருங்க, மேக்கப் போடாட்டி கூட பரவாயில்லைன்னு நாங்க லலிதாவை தூக்கிட்டு வந்து மணவரையில உட்கார வச்சிட மாட்டோம். என்னடி சரிதானே? பொறுப்ப உங்க கையில ஒப்படைச்சிட்டு இருக்கேன், நீங்க என்ன செஞ்சாலும் சரி என்றாள் ராஜேஸ்வரி. ரஞ்சனி அங்கும் இங்குமாக தோழிகள் கூட்டத்தோடு அலைந்து கொண்டிருந்தாள். கல்யாண பொண்ணான லலிதாவுக்கு அவ்வளவு தோழிகள் வரவில்லை. ஆனால் ரஞ்சனிக்காக தோழிகளும் பாய் ஃப்ரெண்ட்ஸுகளும் நிறைய வந்திருந்தார்கள். ரஞ்சனி தானே தேர்ந்தெடுத்த ரோஸ் நிற பட்டுப்புடவை உடுத்தி இரட்டை ஜடை போட்ட அதே ரோஸ் கலர் ரோஜா பூவை சூட்டியிருந்தாள். காதுக்கு முத்து தோடும் முத்து மாலையும் அவளுக்கு வெகு பொருத்தமாய் இருக்க மையிட்ட கண்களில் உற்சாகமும் குறும்பும் நிறைந்திருந்தது. மண்டபத்தில் தனக்கு எதிரே குறுக்கும் மறுக்கும் அலைந்து கொண்டிருக்கும் ரஞ்சனியை பார்க்க பார்க்க கதிரின் கோபம் தாங்க முடியாமல் இருந்தது. ஏற்கனவே கூம்பி கிடந்த அவன் முகம் இன்னும் கூம்பி மாப்பிள்ளைக்குரிய லட்சணத்தையே இழந்திருந்தது. தன்னை சுற்றிலும் நின்று கொண்டு கேலியும் கிண்டலும் பண்ணி கொண்டிருந்த நண்பர்களிடம் போலியாக சிரித்து மாப்பிள்ளை முறுக்கோடு இருப்பது போல் காட்டிக்கொள்ள ரொம்பவும் முயற்சி செய்தான். ஆனால் லலிதாவின் கழுத்தில் தாலி கட்டப் போகிற இந்த வேளையில் கூட ரஞ்சனி தான் அவன் நெஞ்சை மொத்தமாய் ஆக்கிரமித்துக் கொண்டு அவனுக்குள் ஆத்திரத்தையும் கோபத்தையும் வளர்த்து கொண்டிருந்தாள். ஆனால் ரஞ்சனியோ இவனை கண்டு கொண்டதாகவே தெரியவில்லை. முன்பாவது ஏதாவது ஒரு சமயத்தில் கேலியும் கிண்டலும் பண்ணி கொண்டிருப்பாள். இப்போதெல்லாம் அவனை திரும்பி கூட பார்ப்பதில்லை. அவன் கண்ணில் பட்டுவிட்டால் தன் முகத்தை திருப்பிக் கொண்டு போய்விடுவாள். இவனை சட்டை கூட பண்ணாமல் வெகு அலட்சியத்தோடு அவள் போவதாக நினைத்து நினைத்து பல்லை கடித்தான் கதிர். வெட்டப்போகிற ஆட்டிற்கு எதுவுமே தெரியாதது போல செவனே என்று முகம் கருக்க உட்கார்ந்திருந்தாள் லலிதா. தூக்கத்தின் மிச்சம் மீதி முழுமையாக அவளை சோர்வடையச் செய்திருந்தது. என்னடி இது, தனக்கு கல்யாணமாகிற போகிற சந்தோஷத்துல ஒவ்வொருத்தையும் வானத்துக்கும் பூமிக்குமா குதிச்சுட்டு இருப்பாங்க. எந்த நேரமும் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸுகளை கூட தன்னால் லட்சியம் பண்ணாம தனக்கு கணவனா வர்ற போறவங்கிட்ட பேசி பேசி அன்னைக்கு ராத்திரி சந்திக்கும் போது பேசுறதுக்கு எதுவுமே இல்லாம ரெண்டு பேருமே திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அதுவும் கதிர் மாதிரி சிகரெட் தண்ணின்னு எதுவுமே இல்லாத சுத்தமான அழகான மாப்பிள்ளையா இருந்தா காதுல வச்ச செல்போனை எடுக்கவே மாட்டாங்க. இவ என்னன்னா இப்படி மரப்பாச்சி பொம்மை மாதிரி இருக்காளே. ஏய், யாருக்காவது கதிர் நம்பர் தெரிஞ்சா போட்டு கொடுங்க, இவ பேசட்டும் என்றாள் பானு. முகூர்த்த புடவையை கையில் எடுத்து சுசிலா ஆவென்று வாயை திறந்தாள். கரும்பச்சை நிறத்தில் நட்சத்திர புள்ளியிட்டு மஞ்சள் பார்டரில் புடவை தீச்சுடராய் ஜொலித்தது. எல்லோரும் லலிதாவை மறந்த ஆசையோடு புடவை பக்கம் திரும்பினார்கள். இந்த மாதிரி புடவை யாருக்குமே அமைஞ்சதே இல்லை. நானும் எத்தனையோ கல்யாணத்துக்கு போயிருக்கேன், இப்படி அழகான புடவையை பார்த்ததே இல்லை. அது எந்த கடைன்னு விசாரிச்சுட்டு இந்த புடவையை லலிதா கிட்ட கெஞ்சி கதறி வாங்கிட்டு போய் இதே மாதிரி புடவைதான் வேணும்னு நம்ம கல்யாணத்துக்கு வாங்கிட்டு வரணும் என்றாள் கல்பனா. ஏய் கல்பு, நம்ம இவகிட்ட ஒன்னும் கெஞ்ச வேண்டாம், இவ புருஷங்கிட்ட கெஞ்சணும், ஏன்னா அவருதான் அனுமதி கொடுக்க மாட்டார் என்று சுசிலா சொல்ல அங்கே சிரிப்பு அலைகள் அலை மோதின. ஆனால் லலிதா சிரிக்கவே இல்லை. கதிர் தன் கழுத்தில் தாலி கட்டும் முன் ஏதாவது அதிசயம் நிகழ்ந்து இந்த கல்யாணம் நின்றுவிடக் கூடாதா என்று ஏங்கினாள். அல்லது வெளிநாட்டில் இருக்கும் ரமேஷிற்கு இந்த விஷயம் தெரிந்து இந்த இடத்தில் வந்து நிற்க மாட்டானா என்று எல்லா தெய்வத்திடமும் வேண்டிக் கொண்டிருந்தாள். லலிதாவின் கல்யாணத்திற்காக முதல் நாளே வந்து தங்கியிருந்த தோழிகளுக்கெல்லாம் இவளின் நடவடிக்கை எரிச்சலை தந்தது. இதோ பாரு லலிதா, நீ ஒன்னும் பச்சை குழந்தை கிடையாது. உன்னை தூக்கிட்டு போய் குளிப்பாட்டவும் ட்ரெஸ் மாத்தி விடவும். இப்போ நீயா வரப்போறியா இல்லை இந்த புடவையை கட்டிட்டு நான் போய் கதிர் பக்கத்துல உட்கார்ந்து கிடட்டுமா? கதிர் என் கழுத்துல தாலி கட்டாவிட்டாலும் பரவாயில்ல, எனக்கு புடவை கிடைச்சா போதும் என்று சுசிலா சொல்லவும் அங்கு சிரிப்பு அலை அடித்தது. என்னடி பொண்ணுகளா, மணப்பொண்ண தயார் பண்ணீங்களா இல்லையா? மாப்பிள்ளை அப்பவே மணவரைக்கு வந்தாச்சு என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்த கௌரி முகம் வாடி உட்கார்ந்திருக்கும் லலிதாவை பார்த்து திகைத்து போனாள். என்ன லலிதா இப்படி உட்கார்ந்திருக்கே என்றவள், என்னப்பா இத்தனை பேர் இருந்தும் அவளை இப்படி உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க என்றாள் கோபத்தோடு. நாங்க என்னம்மா செய்யட்டும், நாங்கெல்லாம் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், இருந்த இடத்தை விட்டு அசஞ்சா தானே என்று பானு சொல்ல கௌரி லலிதாவின் அருகில் வந்தாள். இந்தா பாரு லலிதா, பாசக்கார அண்ணனாச்சே, அவன் மனசை எப்படி கஷ்டப்படுத்துறதுன்னு தான் நான் இந்த கல்யாணத்துக்கே சம்மதிச்சேன். கல்யாணம்னு பேசின நாளிலிருந்து நீ எங்க பொறுமையை எவ்வளவோ சோதிச்சுட்டே. இன்னும் பத்து நிமிஷத்துல நீ கிளம்பி வரலைன்னு வச்சுக்கோ, அப்புறம் நடக்கிறதுக்கு உன்னால மட்டுமில்ல உன் அப்பா அம்மாவால கூட ஜீரணிக்க முடியாது. நான் வாரேன் என்று சொல்லிவிட்டு ஒரு புயல் போல் கௌரி திரும்பி நடக்க எல்லோரும் வியர்த்து விறுவிறுத்து போனார்கள்.
அத்தை போன பின் லலிதா வாரி சுருட்டி எழுந்தாள். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற பயமும் பதட்டமும் அவள் மனதில் தழுதழுத்தது. நெற்றி சுட்டியும் நெற்றிக்கு பொட்டும் வைத்து போதும் கௌரியின் குரல் சாட்டையின் நுனியாய் இவளை தொட்டு தொட்டு பயமுறுத்த லலிதா களைத்து போனாள். இனி தன்னால் போராட முடியாது, போராடுவதற்கு எதுவும் இல்லை, அது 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 அதுக்கு போக்குபடியே போகட்டும் என்று வெறுத்து போனவளாய் மணவறை நோக்கி நடந்தாள். அழகும் வாசனையுமாக ஓவிய பாவையாய் தன் அருகில் உட்கார்ந்திருக்கும் லலிதாவை கதிர் ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. லலிதா எந்த உணர்ச்சியுமற்று அவளுக்கு முன்னால் எரியும் அக்னி குண்டத்தையே பார்த்தவாறு இருந்தாள். ஏனோ அவள் முன்னால் எரியும் அக்னி தன் வயிற்றுக்குள் எரிவதைப் போல் இருந்தது. கெட்டி மேளம் கெட்டி மேளம் என்று யாரோ குரல் கொடுக்க இன்னொருவர் தாலி எடுத்து மாப்பிள்ளை கையில் கொடுங்க என்று சொல்வது அத்தனை இரைச்சலிலும் லலிதாவின் காதில் பெரும் முழக்கமாய் கேட்டது. அவளுக்கு மூச்சை அடைக்கிறார் போல இருந்தது. நான் ஒரு துரோகி, எனக்கு தாலி கட்டாதீங்க கதிர், தாலி கட்டாதீங்க, தாலி கட்டாதீங்க என்று அவள் மனம் மானசீகமாக அவன் காலடியில் விழுந்து கதறியது. கெட்டி மேளமும் கோயில் மணியோசையும் சற்றென்று நின்று போனது. ரெண்டு பேரும் எழுந்து அக்னியை வலம் வரணும். அதுக்கு முன்னால ரெண்டு பேரோட விரல்களையும் இணைச்சு பட்டு துண்டால போர்த்திய போது இவள் விரலை தொடாமலேயே அவன் விரல் பிரிந்திருந்தது. தன் கழுத்தில் மஞ்சள் கயிற்றோடு தாலி கிடப்பதை பார்த்த பிறகுதான் அவளுக்கே கல்யாணம் முடிந்து விட்டது என்பது தெரிய வந்தது. தாலி கட்டும் போது கூட கதிர் நகம் கூட அவளின் கழுத்தை தீண்டாததை அவள் நினைத்து பார்த்தாள். ஓ, தன் மீது அவன் விரல் கூட பட்டுவிடக் கூடாது என்று ஜாக்கிரதையோடுதான் இருக்கிறான். அவள் அம்மா முகத்தை பார்த்தாள். அந்த முகத்தில் அவள் இதுவரை பார்த்திராத நிம்மதி படர்ந்திருந்தது. அம்மா நினைத்ததை சாதித்து விட்டாள். தனக்கு தான் நெஞ்சு துக்கத்தில் பொங்கி தழும்பிக் கொண்டிருக்கிறது என்று நினைத்தபோது அவள் கண்களில் ஈரம் படிந்து கண்ணீராய் திரளத் தொடங்கியிருந்தது. இன்று லலிதாவிற்கு முதலிரவு. தலை கொள்ளாத பூச்சுமையும் உடம்பையே நெருக்கி பிடித்தாற் போல் இருந்த பட்டு புடவையுமாக பால் சொம்போடு அவள் அறைக்குள் நுழைந்தபோது வெறும் கட்டில் மட்டும்தான் விதவிதமான பூ அலங்காரங்களோடு கிடந்தது. கதிரை காணவில்லை. அவள் பால் சொம்பை அங்கிருந்த ஸ்டூலில் வைத்துவிட்டு சுற்றிலும் நோக்கினாள். கதிர் சற்று தூரத்தில் இருந்த ஜன்னல் பக்கமாய் நின்றிருந்தான். அவன் இவள் வந்தது தெரிந்தும் கூட இவளின் பக்கமாய் திரும்ப கூட இல்லை. இப்படி எத்தனை நாளைக்குதான் கதிர் லலிதாவோட கண்ணாமூச்சி ஆட்டம் இருக்க போகுது? நம்ம லலிதா அவ மூடி வச்சிருக்க உண்மையே எப்ப கதிர்கிட்ட சொல்ல போறா? அது தெரிஞ்ச உடனே நம்ம கதிர் என்னதான் செய்ய போறா? இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம Ammu Stories subscribe பண்ணி இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானே மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதானே என்ன விடை கிடைச்சதுன்னு நமக்கு தெரியும். இது விடை கிடைத்து விட்டது.